அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் இலங்கையிலேயே எக்கச்சக்கமான கேடிஹெச்சுகள் சேல்ஸ் ஆகிற ஒரு சேல்ஸ் கடைக்கு தான் வந்திருக்கிறோம். இங்கே வந்து நாங்கள் ஏற்கனவே நூறுக்கும் மேற்பட்ட கேடிஹெச்சுகள் சேல்ஸ் சேல்ஸ் வீடியோ ஒன்று போட்டிருந்தாங்க. அதனால் எக்கச்சக்கமான கேடிஹெச்சுகள் வந்து விலைப்பட்டும் இருக்குது. மிகவும் இலங்கையிலேயே நம்பர் ஒன் சேல்ஸ் கடைன்னு சொன்னால் இது இதுதான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் லக்ஸரி வாகனங்கள்லாம் இங்கே வந்து சேல்ஸுக்காக நிற்கும். நாங்கள் இங்கே ஒவ்வொரு கேடிஹெச்சுகளும் என்ன நம்பர், என்ன விலைக்கு இருக்குது, எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குது, எல்லா டீட்டெயில்ஸும் தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் சேனலுக்கு முதல் முதலாக வாரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நாங்கள் வீடியோக்குள்ளே போய் முற்று முழுதான விவரங்களை பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற சில்வர் கலர் டொயோட்டாண்ட கேடிஹெச் பாருங்கள், பிஜி எழுபத்தி நாலு ஐம்பத்தி ஒன்பது பாருங்கள் எப்படி நிற்குதுன்னு சொல்லி சில்வர் கலர் கேடிஹெச். இது எத்தனையாம் ஆண்டு உற்பத்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு உற்பத்தி செய்திருக்கிறோம். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு தான் பதிவு செஞ்சிருக்கிறோம். இங்கே நிற்கிற கேடிஹெச் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே பச்சை பளிச்சன்னு தான் இருக்கும். அப்படி ஷோரூம் கண்டிஷனில் எப்படி நிற்குமோ அப்படி தான் நிற்கும். பாருங்க, இந்த கேடிஹெச் எடுக்கிறன்ற கனவோட இருக்கிறார்கள் வந்து இந்த கேடிஹெச்சை வந்து பார்த்து வேண்டி கொண்டு போகலாம். பாருங்க எப்படி நிற்குன்னு சொல்லி சும்மா க்ளீனாக நிற்குது மக்களே. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப்பர் ஜிஎல் மாடல். பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபர்ஸ்ட் ஓனர் பதிவிலேயே நிற்குது. எப்படி நிற்குதுன்னு பாருங்கள். பிஜி நம்பர் இந்த உள்ளுக்குள்ளேயெல்லாம் காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த உள் உள்ளுக்குள்ளேயெல்லாம் பாருங்க எப்படி எப்படி மின்னுதுன்னு பாருங்க. உண்மையிலேயே பார்க்குறதுக்கு ஒரு அருமையாக இருக்குது மக்களே. வேறு லெவல் வேறு லெவல் க்ளீனாக இருக்குது இந்த கேடிஹெச் எல்லாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து பார்த்தீங்கன்னா விட மாட்டீங்க, அப்படி தான் இருக்குது. இந்த இலங்கையிலேயே செகண்ட் ஹேண்ட் கேடிஹெச் எடுக்கிறார்கள் வந்து இந்த கடைக்கு தான் பரிவினம். பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி ஒரு பிரபல்யம் வாய்ந்த சேல்ஸ் கடை தான் இங்கே. இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏற்கனவே நூறுக்கும் மேற்பட்ட கேடிஹெச்கள் வந்து சேல்ஸ் பண்ணியிருக்கிறோம். அப்படி ஒரு அனுபவம் வாய்ந்த பிரபல்யம் வாய்ந்த சேல்ஸ் கடைக்கு தான் வந்திருக்கிறோம் நாங்கள். இந்த கேடிஹெச்சுக்கு வந்து என்ன விலை சொல்லினோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த கேடிஹெச்சுக்கு என்ன ப்ரைஸ் சொல்லினோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கோடியே ஐம்பத்தி ஒன்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா விலை வந்து நீங்கள் வந்து கதைச்சி பேசி எடுக்கலாம். நேராக வந்து கேடிஹெச் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் நேராக வந்து பார்த்து விலை வந்து கதைச்சி பேசி எடுக்கலாம். இங்கேயே வந்து லீசிங் வசதி ஒழுங்குகளும் செய்து தருவினம். அதே மாதிரி பிஐ நாற்பத்தி எட்டு அறுபத்தி ஏழில் ஒரு பிளாக் ஷைனிங் மாதிரி ஒரு கலரில் இருக்குது பாருங்கள். கேடிஹெச் எப்படி நிற்குதுன்னு பாருங்கள். ஒவ்வொரு கேடிஹெச்சும் சும்மா அந்த மாதிரி தான் நிற்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் பிராண்ட் நியூன்னு சொன்னால் கூட தப்பில்லை, அப்படி தான் நிற்குது பாருங்க. சில கேடிஹெச்கள் வந்து பெட்ரோல் ஓடும், சில கேடிஹெச் வந்து டி டீசல் ஓடும். இதில் நீங்கள் பார்த்த இந்த சில்வர் கலர் கேடிஹெச் பார்த்தீங்கன்னு சொன்னால் டீசல் ஓடுறது. இதில் பெட்ரோல் ஓடுற கேடிஹெச் வந்து இது. இது இந்த விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன் ஒரு லட்ச ஒரு கோடியே எண்பத்தொம்பது லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபா பாருங்க. அதே மாதிரி பிஎஃப் தொண்ணூற்றி எட்டு எண்பதில் சூப்பர் ஜிஎல் ஒன்று நிற்கிது பாருங்க எப்படி என்று சொல்லி. வெள்ளை கலர், கூடுதலாக வெள்ளை கலர் கேடிஹெச் தான் ஆட்கள் வந்து எதிர்பார்க்குறது. பாருங்க எப்படி நிற்குதுன்னு பாருங்க, எப்படி லுக்கிங்கை பாருங்க. மேலேயே பார்க்குறதுக்கு இந்த கேடிஹெச் எடுத்துக்கொண்டு போகணும் போலான் இருக்கு. ஆனால் காசுக்கு எங்கே போகிறோன்றது தான் இப்போ கேள்வியாக இருக்குது. பாருங்க எப்படி மின்னுங்குதுன்னு பாருங்க மக்களே. பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப்பர் ஜிஎல் மாடல். இது எத்தனையாம் ஆண்டு பதிவு செய்யப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு பதிவு செய்யப்பட்ட கேடிஹெச் பாருங்க. ஒரு ஃப்ளைட்டில் ஏறுற ஃபீலிங் கொண்டு வரும் மக்களே.
இங்கே பாருங்க சீட் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி அப்படியே பார்க்குறதுக்கு அந்த மாதிரி தான் இருக்குது. கேடிஹெச்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் விட்டுட்டு போக மாட்டீங்க மக்களே. அப்படி ஓட்டோ கியர் எல்லாம் ஒரு கேடிஹெச் என்னென்ன வசதிகளை கொண்டிருக்கணுமோ எல்லா வசதிகளையும் கொண்டிருக்கும். கால் கழுவி போட்டு தான் நீங்கள் கேடிஹெச்சுக்குள்ளே ஏறணும். பாருங்கள், வெள்ளை கலர் கூடுதலானாக்கள் பெரும்பாலானாக்கள் வந்து வெள்ளை கலர் தான் எடுக்கிற நீங்கள். பாருங்க, இங்கே நிற்கிற டயர் வளம் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே வந்து தொண்ணூறு வீதத்திலாம் இருக்குது. இங்கே வந்து தேஞ்ச அல்லது அப்படி எதுவுமே இல்லை. இங்கே வந்து எல்லாம் செய்தபடியே தான் கேடிஹெச் நிற்குது. இந்த கேடிஹெச்சுக்கு என்ன விலை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கோடியே எழுபத்தாறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா. பாருங்க, ஒரு கோடியே எழுபத்தாறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா சொல்லினோம் இந்த வெள்ளை கலர் கேடிஹெச்சுக்கு பிஎஃப். அதே மாதிரி பிஹெச் சைபர் சைபர் எழுபத்தி ரெண்டில் ஒரு வெள்ளை கலர் கேடிஹெச் நிற்கிது பாருங்க. இது எத்தனையாம் ஆண்டு பதிவு செய்யப்பட்ட அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு பதிவு செய்யப்பட்ட கேடிஹெச் பாருங்க எப்படி நிற்குதுன்னு சொல்லி. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. பாருங்க, உள்ளுகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் டிஜிட்டல் மீட்டர், ஓட்டோ கியர்கள் பாருங்க. இந்த சீட்ல எல்லாம் இருந்து போனால் அப்படித்தான் மக்களே, எந்த ஒரு லாங் ட்ரிப் கூட போகலாம். நல்ல சீட் வளங்கள் எல்லாமே நல்ல மாதிரி இருக்குது. பாருங்க, இந்த கேடிஹெச்சுக்கு என்ன விலை சொல்லினோம், இந்த கேடிஹெச்சுக்கு என்ன விலை சொல்லினோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கோடியே ஐம்பத்தொம்பது லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபா. பாருங்க, பிஹெச் சைபர் சைபர் எழுபத்தி ரெண்டு. அதே மாதிரி இந்தியாவில் ஒரு கேடிஹெச் நிற்கிது பாருங்க, வெள்ளை கலர் பிஜி ஐம்பத்தி நாலு எழுபது. இந்த கேடிஹெச் எடுக்கிறன்றது எத்தனையோ பேருடைய கனவாக இருக்கும். கேடிஹெச் சில பேருக்கு கனவாயே போயிடும், சில பேர் வந்து எடுத்துருவீங்க. பாருங்க, கேடிஹெச் சும்மா மினுங்குது மக்களே. நீங்கள் நீங்கள் இலங்கையிலேயே இப்படி ஒரு ஷோரூமை பார்த்துருக்க மாட்டீங்க. அப்படி எக்கச்சக்கமான கேடிஹெச்கள் நின்றது. இப்போ வந்து கேடிஹெச்கள் எல்லாம் வந்து விற்பனை ஆகிட்டுது. நீங்கள் வந்து ஸ்டோக் ஆன்லைன் எல்லாம் ஆர்டர் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். ஓகே, பார்ப்போம். இந்த கேடிஹெச் பார்த்தீங்கன்னு சொன்னால் டீசலில் ஓடுற கேடிஹெச். இது எத்தனையாம் ஆண்டு பதிவு செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ரெண்டாயிரத்தி பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு பதிவு செய்யப்பட்ட கேடிஹெச். இந்த இந்த உள் வளங்களையும் பார்ப்போம். உள் வளங்களையும் பார்த்தோம்னா தெரியும் எப்படி இருக்குன்னு சொல்லி. பாருங்க பாருங்க, ஒரு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று கிலோமீட்டர் ஓடி இருக்கு மக்களே. இது இந்த சீட்டெல்லாம் பாருங்க எப்படி இருக்குண்டு பாருங்க, என்ன வளமா இருக்குன்னு சொல்லி. நல்ல ஒரு வாசனை ஒன்று வருது உள்ளு உள்ளுக்குள்ளே வந்து பார்க்கும்போது அப்படிதான் இருக்கு மக்களே. இந்த கேடிஹெச் இந்த பின்பக்கத்தை பாருங்க, பிஜி ஐம்பத்தி நாலு எழுபது எப்படி இருக்குன்னு பாருங்க. உண்மையிலேயே அந்த கேடிஹெச்சை பார்க்கும்போது ஒரு அப்படித்தான் இருக்கும் மக்களே, வேறு லெவலாக இருக்கும். இந்த கேடிஹெச் பாவிச்ச அனுபவம் உள்ள ஆட்களுக்கு விளங்கும். எப்படி என்று பாருங்க, எப்படி லுக்கிங் என்று பாருங்க இந்த கேடிஹெச் எல்லாம்.
இந்த பிஜி ஐம்பத்தி நாலு எழுபதுக்கு இங்கே சொல்கிற விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு கோடியே பதினஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா. பாருங்க, ரெண்டு கோடியே பதினஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா சொல்லினோம். நீங்கள் வந்து நேரடியாக பார்த்து காய்ச்சி பேசி எடுக்கலாம். எப்படி நிற்கன்னு பாருங்கள். அதே மாதிரி பாருங்கள், டொயோட்டாண்ட ஹைரூப் ஒன்று நிற்கிது பாருங்கள், வெள்ளை கலர். சில பேர் வந்து ஹைரூப் எடுக்க வந்து ஆசைப்படுற நீங்கள், அதுக்காக உங்களுக்காக இங்கே வந்து விட்டுருக்கிறோம் ஹைரூப். பாருங்கள் எப்படி நிற்குதுன்னு சொல்லி. ஹைரூப் தான் உண்மையில் உண்மையில் ஃபேசஞ்சரை ஏற்றுறதுக்குன்னு வந்தது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்குறதுக்கே ஒரு அருமையாக இருக்குது. இது எத்தனையாம் ஆண்டு பதிவு செய்யப்பட்ட அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பதிவு செய்யப்பட்டது. அங்கே ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுனா இப்போ கிட்டத்தான். பாருங்கள் எப்படி நிற்கிறேன்னு சொல்லி பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஓனர் பதிவிலேயே நிற்கிது. பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு லட்சத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது இந்த ஹைரூப். உள்ளுக்குள்ளே ஒரு பார்க்குறதுக்கு வேறு லெவல் லுக்கிங்கை தருது. பாருங்க, ஒரு லட்சத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ஓடோமீட்டர் என்ன மாதிரி இருக்குன்னு பாருங்க. அப்படியே கொம்பனியால் வந்த ஒரிஜினல் பொழுத்தினோட இருக்கு பாருங்க. பாருங்க பின்னுக்கெல்லாம் சீட் வளங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கேடிஹெச்சை விட நல்ல நல்ல வசதியாக இருந்து போகக்கூடிய மாதிரி தான் இந்த இந்த ஹைரூப் வந்தது. என்று சொன்னால் இது இந்த ஹைரூப் தான் வந்து பேசஞ்சரை ஏற்றுறதுக்குன்னே வந்த ஒரு பிரதான வாகனம். என்ன ஹைரூப் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கேடிஹெச்சை விட கொஞ்சம் விலை கூடன்னு தான் சொல்லணும். பாருங்க எப்படி நிற்கன்னு சொல்லி. உண்மையில் ஜப்பான் டொயோட்டாக்குண்டே தனி மார்க்கெட் இருக்குது. இந்த ஹைரூப் என்ன விலை வந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு கோடியே ஐம்பத்தாறு லட்சம் ரூபா சொல்லி நம்ம இந்த ஹைரூப்புக்கு பாருங்கள். என்சி தொண்ணூற்றி ஒன்று இருபத்தெட்டு டீசல் ஒரு ஹைரூப் ரெண்டு கோடியே ஐம்பத்தி ஆறு லட்சம். அதே மாதிரி என்சி நாற்பத்தி நாலு தொண்ணூற்றி ஒன்பதில் ஒரு ஹைரூப் ஒன்று நிற்கிது. பாப்போம் இதே எத்தனையாம் ஆண்டு வந்தேன்னு சொல்லி பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு பதிவு செய்யப்பட்ட ஹைரூப் இது. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பதிவு செய்யப்பட்டது. இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு பதிவு செய்யப்பட்டது. ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்குது பொக்லாம் மாடல்களோட. பாருங்க, ஆமாம், இங்கே நிற்கிற இந்த ஷோரூமில் நிற்கிற ஒரு கேடிஹெச் வேறு லெவல் தான் மக்களே. பாருங்க என்ன மாடலாக நிற்குதுன்னு பாருங்க. உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க உள்ளுக்குள்ளே எல்லாம். இது எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். பாருங்க, ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. என்ன ஒரு அருமை மக்களே. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொம்பனி பொழுத்தின் அப்படியே உரிக்காமல் இருக்குது பாருங்க. இது வந்து இப்போ நான் இப்போ என்ன விலைன்னு சொல்கிறேன். எல்லா வளமுமே வேறு லெவலாக இருக்குது பாருங்க. அந்த மாதிரி தான் இருக்குது மக்களே. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு கோடியே இருபத்தொம்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா. என்சி நாற்பத்தி நாலு தொண்ணூற்றி ஒன்பது டீசல் ஓடுறது. ரெண்டு கோடியே இருபத்தி ஒன்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா சொல்லி நான் பாருங்க. வெள்ளை கலர் ஹை ரூஃப்.
எப்படி இருக்குன்னு பாருங்க. ஓகே மக்களே, இப்போதைக்கு இப்போதைக்கு அவைலபிளாக இருக்கிற கேடிஹெச்சுகள் இப்போ நீங்கள் வீடியோக்களில் பார்த்த கேடிஹெச்சுகள் ஹைரூப்புகள்லாம் நீங்கள் வந்து தேவைன்னு சொன்னால் இன்னும் ஒரு மாதத்தில் வந்து அன்ரெஜிஸ்டர் வெஹிக்கிளும் வந்து வருமென்று சொல்லி இருக்கணும். உங்கள் நீங்கள் வந்து இந்த கேடிஹெச்சில் வந்து எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் இந்த கடை எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். இதில் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற ரோட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் அனுராதபுரம் குருநாகல் ரோட்டு, ஆலங்குளம் சந்தி என்று சொல்கிறது. பாருங்க, டனிந்து மோட்டார்ஸ் இலங்கையிலேயே பிரபல்யமான லக்ஸரி வாகனங்கள் சேல்ஸ் பண்ணுற ஒரு சேல்ஸ் கடைக்கு பேர் தான் டனிது மோட்டார்ஸ். இது வந்து பெரிய லக்ஸரி வாகனம் வச்சிருக்கிறார்களுக்கு தெரியும். பாருங்க, ஆலங்குளம் சந்தியில இருக்குது டனிது மோட்டார்ஸ். இந்த கடையின் ஃபோன் நம்பரை உங்களுக்கு நான் தாரேன். பாருங்க, சிங்கள ஆக்கெல்லாம் சிலவள கதைப்பினம். அப்போ உங்களுக்கு வந்து சிங்களம் தெரியுமா கதைச்சு கொள்ளுங்க, இல்லாட்டி யார்ட்ட இல்லாட்டி யார்ட்டையும் வந்து கொடுத்து கதைச்சு கொள்ளுங்க. இந்த கடையில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபத்தி நாலு மணி நேர சேவை. நீங்கள் எந்த மனத்தியாலத்திலையும் வந்து இந்த கேடிஹெச்சை வந்து பார்த்து வேண்டிக் கொள்ளலாம். ஓகே மக்களே, இதோட இந்த காணொலி நாங்கள் முடிச்சுக்கொள்கிறோம். மறக்காம சொல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.